ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட்...அறிவாலயத்தை நோக்கி வரும் அடுத்த பேராபத்து! அம்பலமான திமுகவின் நிதி மோசடி. மத்திய அரசின் திட்டங்களுக்கு திமுக அரசு தங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டி அவை மாநில அரசின் சொந்த திட்டங்கள் போன்ற பிம்பத்தை உருவாக்குவதில் திமுக அரசு கைதேர்ந்திருப்பதாக ஒரு வலுவான விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக பணிபுரியும் பெண்களின் நலனுக்காக மத்திய அரசு 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதியன்று கொண்டு வந்த சக்தி நிவாஸ் திட்டத்தின் நீட்சியாகவே தமிழகத்தில் தோழி விடுதிகள் தொடங்கப்பட்டன. இதற்காக மத்திய அரசு 223 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அதில் 147.18 கோடி ரூபாயை ஏற்கனவே விடுவித்திருக்கும் நிலையில் இந்த விடுதிகள் அனைத்தும் தமிழக முதல்வர் Mkstalin இன் சொந்த சிந்தனையில் உருவானது போன்று ஒரு மாய தோற்றத்தை ஆளும் கட்சியினர் ஏற்படுத்த முயல்கின்றனர். மத்திய அரசு கொண்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடையாக இருப்பது அல்லது அந்த திட்டங்களின் பெயரை மாற்றி மாநில திட்டம் போல காட்டுவது என்பது திமுகவின் வழக்கமான அரசியலாக மாறியுள்ளது. ஒரு திட்டத்திற்கான பெரும்பகுதி நிதியை மத்திய அரசு வழங்கும் போது அதற்குரிய அங்கீகாரத்தை வழங்காமல் விளம்பர செலவுகளில் மட்டும் கோடிக்கணக்கில் மக்கள் பணத்தை செலவிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுவது நிர்வாக நேர்மையற்ற செயலாகும். உதாரணமாக JalJeevanMission, பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் போன்ற பல மத்திய அரசு திட்டங்கள் தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் போது அதன் அடிப்படை ஆதாரமான மத்திய அரசின் பங்களிப்பை மறைத்துவிட்டு மாநில அரசு மட்டுமே முழு செயல்பாட்டையும் செய்வது போன்ற பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. தோழி விடுதி விவகாரத்திலும் இதுதான் நடந்துள்ளது. மத்திய அரசின் நிதி உதவியுடன் 2023 ஜூலையில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டத்தை தற்போது ஏதோ புதியதாக தாங்களே கண்டுபிடித்தது போல முதல்வர் கூறுவது பொதுமக்களை ஏமாற்றும் செயலாகும். சொந்தமாக புதிய திட்டங்களை சிந்தித்து செயல்படுத்த துப்பில்லாத அரசு மத்திய அரசின் திட்டங்களுக்கு தங்கள் கட்சி வண்ணம் பூசி விளம்பரம் தேடிக்கொள்வதை விட அந்த நிதியை முறையாக பயன்படுத்தி மக்களுக்கு இன்னும் கூடுதலான வசதிகளை செய்து கொடுத்திருக்கலாம். விளம்பர அரசியலுக்காக செலவிடப்படும் நிதியை ஆக்கப்பூர்வமான மக்கள் நல பணிகளுக்கு பயன்படுத்தினால் மட்டுமே தமிழகம் உண்மையான வளர்ச்சியை எட்ட முடியும். ஆனால் திமுகவோ மக்களின் வரி பணத்தில் மத்திய அரசின் திட்டங்களுக்கு தங்களின் முத்திரையை பதித்து அரசியல் லாபம் அடைவதிலேயே குறியாக இருக்கிறது. கிராமப்புறங்களில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் குழாய் இணைப்பு வழங்குவதை நோக்கமாக கொண்டு 2019 ஆகஸ்ட் 15 பிரதமர் மோடியால் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் 1,25,00,000 வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை 1,11,00,000த்திற்கும் அதிகமான வீடுகளுக்கு இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன.
இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு 2021-22 மட்டும் சுமார் 3691 கோடி ரூபாய் நிதி வழங்கியது. ஆனால் தமிழகத்தில் இந்த திட்டம் அனைவருக்கும் குடிநீர் அல்லது உள்ளூர் ஊராட்சி திட்டங்கள் போல காட்டப்படுகிறது. பல இடங்களில் JalJeevanMission என்ற பெயர் பலகைகளை விட தமிழக அரசின் சின்னம் மற்றும் முதல்வர் ஸ்டாலினின் புகைப்படங்களே பிரதானமாக தெரிகிறது. இதேபோல மத்திய அரசின் திட்டங்களை வைத்துத்தான் திமுக அரசு வண்டியை ஓட்டி வருகிறது.